Hi friends, welcome to my channel. நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஏற்றின அகல் விளக்கெல்லாம் எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு தான் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஒரு ரெண்டு மூணு டிப்ஸு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா க்ளீன் ஆயிரும் விளக்கெல்லாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம விளக்கில் இருக்க திரி எல்லாத்தையுமே எடுத்துக்குவோம். இப்போ எல்லா திரியும் நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்துட்டு எல்லா திரியுமே எடுத்தாச்சு. நீங்கள் கை வலிக்க போட்டு தேய்க்கணும்லாம் அவசியமே கிடையாது. இப்போ வாங்க நம்ம போய் க்ளீன் பண்ணுற ப்ராசஸில் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா காய வச்சுக்குவோம். விளக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும்.
தண்ணி வந்துட்டு இப்போ நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பேக்கிங் சோடா வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் துணி வாஷ் பண்ணுற பவுட்ரு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வந்துட்டு தண்ணியை கொதிக்க விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோன்னே நம்ம வச்சுருக்க அகல் விளக்கை வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து தண்ணியில் வந்துட்டு சேர்த்துக்குவோம். அடுப்பு வந்து கொதிச்சோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம் தண்ணி கொதிச்சோன்னே. இப்போ வந்துட்டு எல்லா விளக்குமே வந்துட்டு தண்ணியில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம், அப்படி இல்லை அப்படின்னா கால் ஹவர் வந்துட்டு நல்லா தண்ணியிலே வந்துட்டு விளக்கு ஊறட்டும். பாருங்களேன், இப்போயே அந்த விளக்கில் உள்ள எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் மேலே வந்துடுச்சு, தெரியுது அவங்களுக்கு பார்க்குறதுக்கே. இப்போ வந்துட்டு அது எல்லா விளக்கையும் வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் இதை வந்துட்டு வெறும் சும்மா கையில் தேய்ச்சி விட்டாலே போதும். நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு லிக்விடும் போட்டு தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. பாருங்களேன், வெறும் தண்ணியில் போட்டதுக்கே விளக்கு வந்துட்டு அந்த எண்ணெய் பிசு பிசுப்பே இல்லாமல் எவ்வளோ நீட்டாக தெரியுது பார்த்தீங்களா? நான் வந்துட்டு இந்த தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு அப்புறம் திருப்பி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை வந்துட்டு நான் விளக்க கழுவுனேன். ரெண்டு தடவை விளக்க கழுவுனதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. எதுவுமே யூஸ் பண்ணலை, வெறும் சும்மா தண்ணியில் விளக்க போட்டு கழுவ மட்டும்தான் செஞ்சேன். பாருங்களேன், உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியுதா? நான் வந்துட்டு வீடியோக்காக சொல்லலை, உண்மையாகவே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு ரெண்டே ரெண்டு கழுவில். இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்துட்டு காய வச்சுக்கலாம். எந்த எண்ணெய் பிசு பிசுமே இல்லை பாருங்கள், அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி இதை வந்து நல்லா காய வச்சுக்குவோம். இப்போ வந்துட்டு விளக்கு எல்லாமே காஞ்சிருச்சு பாருங்களேன், பார்க்கவே புது விளக்கு மாதிரி பல பல பலன்னு மின்னுதா. இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலில் வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you, bye. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.